அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் முல்க் பார்த்துட்ருக்கோம். மாஷா அல்லாஹ் 8 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி 6 முதல் 8 வசனங்கள் ரிவைஸ் பண்ணிவிட்டு அடுத்த வசனம் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலில்லதீன கஃபரூ பிரப்பிஹிம் அஸாபு ஜஹன்னம வபிஅஸல் மஸீர். இதா உல்கூ ஃபீஹா சமிஉ லஹா ஷஹீகன் வஹிய தஃபூர். தகாது தமையஸு மினல் கைஸ். குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சஅலஹும் ஹஸனதுஹா அலம் யஅதிகும் நதீர். சூரா முல்குடைய 9வது வசனம். قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. காலு காஃப் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுத்து ஓதணும். காஃப் கூடவே அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லாம்ல வாவ் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். பல அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். காஃப் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். தால் சுக்குன் பெற்று வசனத்துடைய இடையில வந்திருக்கு. கல்கலத்து சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதணும். ஜ அனா மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையிலே ஹம்சா வந்திருக்கு. ஸோ இது மத்துல் முத்தசில், 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நால மத்துல் அஸ்லி 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நதி யா மத்தா இங்கேயும் மத்துல் அஸ்லி 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ருன் தன்மீனை தொடர்ந்து ஃபா வந்திருக்கு. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு, அதாவது இந்த ருன்னுன்னு சொல்லுவோம்ல, அந்த தன்மையில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ஜால ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். பா சுக்குன் பெற்று வந்திருக்கு. கல்கலத்து சுக்ரா சிறிதாக அசைச்சு ஓதணும். நூனில் அலிஃப் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வகுல்னா காஃப் தொம்மா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். நூனில் அலிஃப் மத்தா, இங்கேயும் அலிஃப் மத்தா, ரெண்டு இடத்துலையுமே இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். ஜால ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள எழுத்தில் ஃபத்ஹா இடம் பெற்றிருக்கிறதுனால நம்ம அல்லாஹ்ங்கிற வார்த்தையை வல்லினப்படுத்தி சொல்லணும். ஸோ ஒரே மூச்சில் ஓத முடியாத பட்சத்தில் நான் இந்த இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னா ப்ரீவியஸ் வேர்ட்ஸ்லேருந்து நம்ம சேர்த்து ஓதுறது சிறந்தது.
மின்ஷ் நூன் சுக்கூனுக்கு அப்புறமா ஷீன் இருக்குது. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். தன்வீனை தொடர்ந்து ஹம்சா இருக்குது. இஸ்ஹாருடைய சட்டம் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. சேம் அதே தான் இங்கேயும் நூனுக்கு அப்புறமா ஹம்சா, இங்கேயுமே இஸ்ஹார் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. நூன் சுக்குனுக்கு அப்புறமா லெட்டர் தா இருக்குது. இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஹம்சா வந்திருக்கு. இஸ்ஹார் ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. இப்போ உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாதுன்னு எதுக்கு நம்ம சொல்கிறோன்னா, நம்ம ஓதும்போது நம்மளே அறியாமல் ராகம் போடுறோம். ராகம் போடும்போது குன்னா செய்ய வேண்டிய இடத்துல நம்ம குன்னா செய்கிறதில்ல, குன்னா செய்யாமல் இருக்க வேண்டிய இடத்துல நம்ம குன்னா செய்கிறோம். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல நான் உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், அதுக்கான கவுண்ட்ஸ் மட்டும் கொடுத்து ஓதணும், அதுக்காக தான் அப்படி சொல்கிறேன். லாம்ல ஷத்தா இருக்க அழுத்தம் கொடுக்கணும். ஃபீ ஆமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லெட்டர் பாத் லொலாலின் அப்படின்னு சொல்லிடக்கூடாது, பொலாலின். சரிங்களா? பாத் வல்லின எழுத்து, அதற்கான உச்சரிப்பு அலிஃப் சகீரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். லின் தன்வீனை தொடர்ந்து லெட்டர் கேஃப் இஹ்ஃபாவுடைய சட்டம் நூனை பாதியாக மறைச்சு தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். As usual the last word என்ன? ரா வந்திருக்கு. ரா சுக்குன் பெற்று வரும் நிலையில் முந்தைய எழுத்தை நம்ம கவனிக்கணும். யா மத்தா இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்? மெல்லினமாக ஓதணும். வாவ் மத்தா அல்லது அலிஃப் மத்தா இருக்கும்போது வல்லினமாக ஓதணும். இது மத்துல் ஆரிதுடைய சட்டத்தை தொடர்ந்து வருகிறது முதல் ஆயத்திலிருந்தே. ஸோ முதல் ஆயத்திலிருந்து எட்டாவது வசனம் வரை மனனம் செஞ்சுருப்பீங்க இல்லையா? ஸோ எத்தனை ஹரக்கத் கொடுத்து நீட்டம் கொடுத்தீங்களோ அதையே தான் கண்டினியூ பண்ணி கம்ப்ளீட் பண்ணணும். அல்ஹம்துலில்லாஹ். வசனத்தை ஒருக்கா ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.